இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹில்ர் அலை ஹிஸ்லாம் அப்படின்னு ஒரு இறைநேசர். அவங்கள பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து கஹ்ஃபில் சொல்கின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து தன்னுடைய மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது மக்கள் கேட்குறாங்க, மூசாவே, இப்போ இந்த உலகத்தில் யார் வந்து அதிகமான ஞானமுடையவர்கள் அப்படின்னு கேட்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் உண்மையில் அவின் நபி, சரியா? அவங்களுக்கு அது தகுதியானவங்க அவங்க தான். அவங்க என்ன செய்யணும்? அல்லாவே எல்லா ஞானம் உயர் உயர்ந்தவன், அவனுக்கு ஞானத்தை அருள்னு வார்த்தை சொல்லணும். அதுதான் வந்து முறை. ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னு சொன்னால், நான் தான் அப்படின்ட்டாங்க. அது உண்மைதான். இருந்தாலும் எது எந்த சமயத்திலுமே நம்ம என்ன செய்யணும் சொன்னால் அல்லாவை உயர்த்தணும். அது நானாக இருந்தாலும் சரி தான், நீங்களாக இருந்தாலும் சரி தான். நம்ம வாழ் வாழ்க்கையில் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை வந்துருச்சு, நீங்கள் ஒரு பெரிய உதாரணமாக வந்து படித்து நல்ல மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாவுக்கு எல்லா புகழும், அல்லாஹ்வுடைய கிருபையில் நான் வந்து படிச்சிட்டேன். அதே மாதிரி நல்ல வாழ்க்கை துணை அடைஞ்சிருச்சு, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில் எனக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சிருக்கு, நல்ல வேலை கிடச்சிருச்சு, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில் என்று எல்லாத்துலேயுமே நம்ம என்ன செய்யணும் சொன்னால் அல்லாஹ்வை முற்படுத்த வேண்டும். ஏன்னா நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமைவதோ, ஒரு வேலை கிடைப்பதோ, நல்ல மார்க் நம்ம முயற்சி செய்கிற நம்ம இருந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி அங்கே வேணும். புரியுதா? அந்த மாதிரி அவங்க வந்து என்ன செய்யணும்னா, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அல்லாஹ் எனக்கு அந்த அறிவு கொடுத்துருக்கான்னு சொல்லணும். அவங்க டேரெக்டாக என்ன சொல்லிட்டாங்கன்னு சொன்னால், நான் தான் அப்படின்ட்டாங்க. உடனே அல்லாஹ் தாலா வந்து அவங்களுக்கு வஹி இறக்குறான். மூசாவே, இன்னார் இடத்துல ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் உமக்கு இல்லாத ஒரு கல்வியை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு. நான் உமக்கு கொடுக்காத ஒரு கல்வியை நான் கொடுத்துருக்கிறேன், ஞானத்தை கொடுத்துருக்கேன் அப்படிங்கும்போது அவங்களுக்கு தூக்கி வாரி போடுது. அப்போ நம்மளை உயர்ந்த கல்வி உள்ள இருக்கிறாங்களா அப்படின்ட்டு அல்லாட்ட உடனே கேட்குறான், யா அல்லாஹ் நான் அவங்களை சந்திக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, நீ என்ன செய்யுங்க, ஒரு ஒரு மீனை, அதாவது கருவாடை எடுத்துகிட்டு போங்க கடல் வழியாக. அந்த கருவாடை எங்கே உயிர் பெற்று கடலுக்குள்ளே போகுதோ அந்த இடத்துல அவர் இருக்கிறார் அப்படின்னு ஒரு அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு அடையாளத்தை சொல்லிடுறான். ஒன்று அவரும் அவருடைய ஒரு ஒருத்தர் துணைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, சாப்பிட்றதுக்கு அந்த கருவாடெல்லாம் கொண்டு போகிறாங்க. அப்போ ஒரு இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அவங்க ஒரு இடத்துல அமரும்பொழுது அந்த கருவாடாக இருக்கக்கூடியது அந்த மீன் என்ன செய்யணும், அப்படியே உயிர் பெற்று தண்ணியில் உள்ளே போயிடுது. இதை வந்து அந்த அவரை கூட வந்தவர் பார்த்துட்டு சொல்ல மறந்துடுறாரு. கொஞ்சம் தூரம் போன உடனே அவன் சாப்பாடு ஏதாச்சும் கொண்டு வாங்க அப்படிங்கும்போது, இருக்கிற எடுங்க அப்படிங்கும்போது, நான் பார்த்தேன் இது மாதிரி அந்த வச்சிருக்க அந்த கருவாடாகப்பட்டது மீனாக உயிர் பெற்று உள்ளே போனதை பார்த்தேன் அப்படிங்கும்போது, அதுதான் நம்ம தேடின இடம் அப்படின்னு செய்கிறாங்க. வந்துட்டு அங்கே போகிறாங்க. ஒரு பெரியவர் இருக்கிறாரு. அவர்கிட்ட சொல்கிறாங்க, அல்லாஹ் உங்களுக்கு சில கல்வியை கற்றுக் கொடுத்துருக்குறான், அதை நான் வந்து கற்றுக்கணும் அப்படிங்கும்போது அவர் சொல்கிறார், நீ தான் மூசாவா? சரி, அல்லாஹ் உமக்கு ஒரு கல்வியை கொடுத்துருக்கான், சரியா, அது உனக்கு போதுமானது, இந்த கல்வி உனக்கு வேணாம் அப்படிங்கும்போது, இல்லை நான் கற்றுக்கிறேன். அப்போ அதுக்கு வந்து பொறுமை வேணும், உம்மட்ட அந்த பொறுமை இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை நான் பொறுமையாக இருப்பேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு கட்ட ஒரு நிபந்தனை விதிக்கிறாங்க, நான் ஒரு விஷயத்தை செய்யும்போது அதுக்காக நான் காரணத்தை நானாக சொல்கிற வரையிலும் நீ என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. ஏன் எதுக்கு எதுக்காக செய்யணும் கேட்க ஒரு நிபந்தனை விதித்து கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு கப்பலை போகும்போது ஒரு ஆறு இருக்குது, அதில் வந்து கப்பலை வந்து அந்த க அந்த கப்பலை ஓட்டி ஏற்றிட்டு போகிறாங்க. இவங்க நல்லா தெரியுங்கிறனால ஃப்ரீயாக ஏற்றிட்டு போகிறாங்க. இவங்க போயிட்டு இறங்கும் போது அந்த கப்பலை ஒரு பக்கத்தை சைடில் என்ன செய்ய உடச்சிட்றான் மேலே. அப்போது அந்த மூசா கேட்குறாரு, மூசா கேட்குறாங்க, அந்த கப்பல் ஓட்டிகள் உங்களுக்கு ஃப்ரீயாக என்ன செய்கிறாங்க, ஏற்றி வந்திருக்காங்க, நீங்கள் போய் உடைக்கிறீங்களே அப்படிங்கும்போது அவர் சொன்னார், நான் தான் சொன்னேனே, உமக்கு தெரியாது எனக்கு தெரியும், நீ கேட்கக்கூடாதுன்னு சொன்னேனே. அப்போ உடனே தங்க தவறு வந்துட்டு இனிமேல் நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு சம்பவம் நடக்குது. ஒரு குழந்தைய வந்து குழந்தைய இவங்க கொன்று போட்டுறாங்க. உடனே மூசா கேட்குறாங்க, ஏன் கொன்னீங்க குழந்தைய கொன்னீங்க போது நான் சொன்னேன் இல்லையா, நீ உன்கிட்ட பொறுமை இல்லை அப்படின்னு, இனிமேல் ஏதாவது கேட்டேன்னா நீங்கள் என்ன செய்யாதீங்க, என்ன வச்சுக்கிறாதீங்க அப்படின்னு கேட்குறாரு சொல்கிறான். திரும்ப இன்னொரு ஊருக்கு போகிறாங்க. அந்த ஊரில் உணவு கேட்குறாங்க. விருந்தாளிகளுக்கு உணவு கேட்பது இயற்கை. அந்த மக்கள் வந்து விருந்தாளி ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை. அப்போ அந்த பக்கத்தில் ஒரு செவர் வந்து கீழே விழுகிற மாதிரி இருக்குது. உடனே இவங்க அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு அதை சரி பண்ணி வைக்கிறாங்க. உடனே மூசா செய்கிறாங்க, சொல்கிறாங்க, நமக்கு இந்த மக்கள் சாப்பாடு தரல, நீங்கள் எதுக்கு இதை சரி பண்ணீங்க, இதுக்குள்ளே கூலியை வாங்கிக்கலாமே, சரி பண்ணிட்டீங்க, இதுக்குள்ளே கூலியை வாங்கிக்கலாம் அப்படிங்கும்போது என்ன சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேனே நீங்கள் வந்து எதையுமே கேட்கக்கூடாதுன்ட்டு, இப்போ மூன்று தடவை ஆகிப்போச்சு, அதனால் நான் செஞ்சதுக்கு காரணத்தை சொல்லிவிட்டு. அப்போது அவங்க சொல்கிறாங்க, அதாவது ஒன்றாவது நீங்கள் அதை பார்த்தீங்க, அந்த கப்பல் வந்து நான் என்ன செஞ்சேன், உடைச்ச காரணம் என்னன்னு சொன்னால், அந்த பக்கத்து ஒரு மன்னர் இருந்தார், மன்னர் இருக்கிறார். அவர் என்ன செய்வார்னு சொன்னால், யாரெல்லாம் வந்து நல்ல கப்பல் வச்சுருக்காங்களோ அதை என்ன செஞ்சுவார், பிடுங்கி எடுத்துக்கிடுவார். இவங்க கப்பல் அங்கே போகும்போது இது நல்லதாக இருந்துச்சுன்னு சொன்னால் எடுத்துக்கிடுவார், அதெல்லாம் அவங்களை காப்பாற்றுறதுக்கு தான் உடைச்சேன் அப்படிங்கிறார். ரெண்டாவது, அந்த குழந்தையை கொல்லும்போது இறைவனுடைய அறிவிப்பின்படி எனக்கு வந்த உத்தரவின்படி நான் அதை கொன்னேன். காரணம் என்னென்னு சொன்னால், இவன் பெரிய ஆளை வந்தான்னு சொன்னால் தன்னுடைய பெற்றோருக்கு ரொம்ப தொந்தரவு தொந்தரவு கொடுப்பான். ஆகவே இவனை விட சிறந்த ஒரு மகனை இறைவன் தருவதற்காக வேண்டி துவா செஞ்சவனாக நான் அவனை கொன்னுட்டேன். மூணாவது, அந்த செவத்துக்கு கீழே அனாதைகளுடைய ஒரு செல்வம் இருந்தது. அந்த செவர் மட்டும் கீழே விழுந்ததுன்னு சொன்னால் அதை என்ன செய்வாங்க, அந்த ஊர் மக்கள் எடுத்துக்கிடுவாங்க. அதனால நான் என்ன செஞ்சு சொன்னால் அந்த செவரை சரியாக்கி வச்சேன். இது நான் என்னுடைய அறிவின்படி செய்யலை, அல்லாஹ்வுடைய உத்தரவின்படி தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய உத்தரவின்படி தான் செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. செஞ்சுட்டு அவங்க என்ன செஞ்சுறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அவங்கள அனுப்பி வச்சுறாங்க. அப்போது அப்படிப்பட்ட அவங்க தான் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம். அவங்க பேர் என்ன? ஹிதர் அலைஹிஸ்ஸலாம். அந்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க இல்லையா, அவங்க தங்களுடைய வாழ்க்கையில் ஹயாத்து நீர் சொல்லக்கூடிய ஹயாத்துல் மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தண்ணீர் அருந்துறாங்க. அதன் காரணமாக அவங்க மௌத்தே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்றளவும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பல உருவில் வருவாங்க, பல இளைஞர்கள் வந்து சந்திப்பாங்க, பல உருவங்கள் உருவம் எடுப்பாங்க, ஏழைகள் மாதிரி வருவாங்க, பிச்சை எடுக்கிற மாதிரி என்ன செய்வாங்க வருவாங்க, பல உருவம் எடுப்பாங்க, இறைநேசர் சந்திப்பாங்க, அவங்களுக்கு சில சோதனை செய்வாங்க. இந்த மாதிரி அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஹயாத்து நபின்னு சொல்கிறாங்க. ஹயாத்து ஹயாத்து நபி, அவங்க நபி கிடையாது, இறைநேசர். ஹயாத்துல்ல இறைநேசர்னு சொல்லுவாங்க. சில பேர் ஹயாத்து நபின்னு கூட சொல்லுவாங்க. அதே சமயத்தில் அப்படிப்பட்ட அந்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து யார் வந்து சந்திக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ கனவுல அவங்க ஓதக்கூடிய ஒரு ஒரு வதீஃபா, ஒரு விஷயத்தை நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. அதை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு செலவாத்து இருக்குது, அதை ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செய்யலாம், ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் கனவுல சந்திக்கலாம். அது என்னென்னு சொன்னால் தூங்குறதுக்கு முன்னாடி முந்நூற்றி பதிமூணு தடவை, ஓ த்ரீ ஒன் த்ரீ முந்நூற்றி பதிமூணு தடவை சல்லல்லாஹு அலா ஹபீபி முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ சஹாபிஹி வ பாரிக் வசல்லிம். சல்லல்லாஹு அலா ஹபீபி முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ சஹாபிஹி வ பாரிக் வசல்லிம். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன் பாருங்கள். சல்லல்லா அலா ஹபீபி முஹம்மதின், அதாவது அல்லாஹ்வுக்கு பிரியமான நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக, அவருடைய குடும்பத்தார் மீது உண்டாவதான்னு சொல்லக்கூடிய இந்த சலவாத்தை முந்நூற்றி பதிமூணு தடவை ஓதிட்டு நீங்கள் அதை ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஹதியா பண்ணிடுங்க. இது மாதிரி நீங்கள் டெய்லி செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அவங்கள வந்து கனவுல சந்திக்கக்கூடிய பாக்கியமும், அல்லாஹ் நானான்னு சொன்னால் அவங்க மாறு இடத்துல அவங்கள சந்திக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஒரு சம்பவம் என்னென்னு சொன்னால் நான் கேள்விப்பட்டேன், சிங்கள சிங்க அதாவது ஸ்ரீலங்காவில் நடந்த விஷயம். இதை நமக்கு சொன்னோம் யார் சொன்னால் நம்ம சொந்தக்காரவங்க, நமக்கு வந்து ஐயா முறை வேணும் அவங்க சொன்னாங்க. அவருடைய நண்பர் அவர் முஸ்லீம். அவங்க என்ன செய்வாங்க சொன்னால் எப்போதுமே ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது வந்து சலவாத்து ஓதி ஹதியா பண்ணுறது, அல்முஸ்ரா ஓதி ஹதியா பண்ணுறது, இது மாதிரி ரொம்ப அவங்க மேலே முகப்பத்தாக இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து சலவாத்து ஓதி ச ச அல்முஸ்ரா ஓதி இறைநேசர் மேலே ஹதியா பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி அவங்க ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் மேலே ரொம்ப பிரியமாக இருந்தனால அதே மாதிரி அவங்க ஹதியா பண்ணிகிட்டே இருப்பாங்க டெய்லி. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஹதா ச சலவாத்தெல்லாம் ஓதி ஹதியா பண்ணக்கூடிய விஷயங்கள். ஒரு தடவை என்ன ஆகுதுன்னு சொன்னால் அவங்க இருக்கக்கூடிய இடம் அப்படி என்ன சொன்னால், அதாவது சிங்களருடைய நடுமத்தியான இடம். அப்போது அங்கே சிங்களுக்கு ஒரு தலைவர் இருக்கக்கூடிய வரணும்னு சொல்கிறான், நீ வந்து இந்த இடத்த விட்டுட்டு போயிடணும், இந்த இடத்த விட்டுட்டு போயிடணும், இல்லைன்னு சொன்னால் நீங்கள் நாளைக்கு இருக்க மாட்டே அப்படின்னு பயமுறுத்திட்டு போயிடுறான். அது இயற்கையாக உள்ளதானே உங்களுக்கு அந்த மா அந்த அவங்களோட ஆட்சியெல்லாம் அப்படி இருக்கும்போது அதை செய்வாங்க. அப்போ இவங்க என்ன செய்யறாங்க, ரொம்ப ச சங்கடப்பட்டு அல்லாட தொழுது துவா செஞ்சுட்டு இதே மாதிரி செலவாத்து ஓதி ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஹதியை செஞ்சுட்டு யா அல்லாஹ் அவருடைய உதவி எனக்கு கிடைக்க செய்வாயாக அப்படின்னு படுத்துடுறாங்க. அடுத்த நாள் என்னன்னு சொன்னால் காலையில் இந்த யார் வந்து எச்சரிச்சுட்டு போனானோ அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு குதிரையில் ஒரு நாலஞ்சு குதிரையில் போய் ஒருத்தர் நிற்கிறாங்க. நின்றுட்டு அவனை மிரட்டுறான், சொல்கிறாங்க, இந்த பாரு, நீ மட்டும் அவரை வந்து அந்த இடத்த விட்டு போகிறதுக்கு சொன்னீன்னு சொன்னால் நீ வந்து உன்னை வந்து இல்லாமாக்கிடுவோம் அப்படின்னு பயமுறுத்திட்டு போயிடுறான். உடனே அடுத்த நாள் காலைல வேகமாக ஓடடி வர்றார். வந்துட்டு சொல்கிறாரு, நான் வந்து மன்னிச்சுக்கோங்க, நான் சொன்னது தப்பு தான், நீங்கள் இங்கேயே இருந்துக்கலாம், உங்களுக்கு எந்த விதமான கெடுதலும் யாரும் தரமாட்டாங்க, நானே பொறுப்புன்னு சொல்லி என்ன செய்கிறாரு அவர் சொல்லிட்டு இந்த சம்பவத்தை சொல்லி காமிக்கிறார். அந்த அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய இறைநேசர் என்ன செய்வான்னு சொன்னால், நாம் அவர்களுக்காக வேண்டி ஒவ்வொரு ஹதியா பண்ணும் பொழுது அவருடைய துவா பரக்கத்து நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் அந்த ஹில்ர் அலைஹிஸ்ஸலாமுடைய துவா பரக்கத் யார் வேணுங்கிற ஆசைப்படுறாங்களோ அவன் என்ன செய்யலாம், இதை ஓதிட்டுவாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. அதோட முக்கியம் என்ன செய்யணும்னு சொன்னால், அஞ்சு நேரம் தொழுகை ரொம்ப முக்கியம். ஏன்னா இறைநேசருடைய துவா பரக்கத்து யார் கிடைக்கும்னு சொன்னால், நம்ம அட்லீஸ்ட் ஒரு மூமினாக முஸ்லீமாக இருக்க வேண்டும். அஞ்சு நேரம் தொழுகிறது, சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் விடாமல் தொழ முயற்சி பண்ணுங்கள். அதுக்கு மேலே முடிஞ்சுன்னு சொன்னால் தஹஜ்ஜத்து, இஷ்ராக், லுஹா, அவாபின் தொழ முயற்சி பண்ணுங்கள். அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையை வந்து மாற்றிக்கொள்ளுங்கள். அதாவது நம்ம சொர்க்கம் நரகம் என்று இருக்கிறது, சந்தேகமே கிடையாது. சொர்க்கத்தில் போனான்னு சொன்னால் அதுக்கப்புறம் அந்த சொர்க்கத்தை விட்டு வெளியே வரமாட்டார், அதிலே நீடில் இருப்பார். அவர் அவர் வந்து சந்தோஷம்னு சொன்னால் அந்த வாழ்க்கை முழு சந்தோஷமாக இருக்கும். நரகத்தில் அவர் போனான்னு சொன்னால் அவ்வளோதான், அதை விட்டு வெளியே வர முடியாது. அது வாழ்க்கை முழுவதுமே ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா நெருப்பு கையில் தான், சின்ன நெருப்பு வச்சா கையில் தாங்க முடியாது. நெருப்பிலே கிடந்தா அல்லாஹ் அக்பர், ஒரு நொடி கூட தாங்க முடியாது. எப்படி பல பல ஆயிரக்கணக்கான வருடங்கள் சில சமயத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா சொன்னவங்க பாவத்தின் காரணமாக நரகத்தில் போனாலும் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், அந்த லா இலாஹ அந்த குறிப்பிட்ட காலங்கள் தண்டனை அனுபவித்த பிறகு வெளியாக்குவான். ஆனால் அந்த குறிப்பிட்ட காலங்கள் தண்டனை அனுபவிக்கணுமே, ஒரு பல்லாயிரம் வருஷங்கள், பத்தாயிரம் வருஷம், இருபதாயிரம் வருஷம் தாங்க முடியுமா? ஆனால் நம்ம என்ன செய்யணும், இப்போவே நம்ம சரி செய்து கொள்ள வேண்டும். அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், மிகப்பெரிய சொர்க்கத்தை வைத்திருக்கிறேன், எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த இதயம் இதயத்திலையும் நம்ம வந்து நினைச்சு பார்க்காத சொர்க்கத்தை நல்லடியாளுக்கு வைத்திருக்கின்றான். சரிங்களா? அவன் நம்ம என்ன செய்யணும், நல்லா அமல் செய்யணும், தீமையை தவிர்த்து கொள்ள வேண்டும். தீமையான விஷயம் என்ன, அதாவது மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறது, புறம் பேசுகிறது, பொய் பேசுகிறது, மற்ற பொருளை அபகரிக்கிறது, வட்டி வாங்குறது, சூதாடுறது, மது குடிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, கொலை.